சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்ற விடயம், இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அரசாங்கத்தை பைத்தியம் என்று இஸ்ரேலின் சட்டமன்ற உறுப்பினர் ஒருவர் விமர்சித்திருக்கின்றார். பலஸ்தீனத்துக்காக நாம் தொடர்ந்தும் குரல் எழுப்ப வேண்டும் என்று ஸ்பெயின் வெளியுறவு அமைச்சர் திட்டவட்டமாக கூறியிருக்கின்றார். கேலன் மற்றும் நெதன்யாகு தேடப்படுகின்ற போர் குற்றவாளிகள் என்று முன்னாள் UNRWA செய்தி தொடர்பாளர் கூறுகின்றார். இவை பற்றி தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். நீண்டகால இடைவேளைக்கு பிறகு ஹமாஸ் இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவில் தாக்குதல்கள் மேற்கொண்டதை தொடர்ந்து இஸ்ரேல் பதிலடியாக அப்பாவி பொதுமக்களின் கூடாரங்கள் மீது தாக்குதல் நடத்தியதில் 35க்கும் அதிகமானோர் இறந்திருப்பதாகவும் இதனால் இஸ்ரேல் ஹமாஸிற்கு இடையிலான யுத்த நிலைமை மீண்டும் பரபரப்பினை ஏற்படுத்தி இருக்கின்றது. நீண்டகால இடைவேளைக்கு பிறகு ஹமாஸ் இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவில் தாக்குதல் மேற்கொண்டதை தொடர்ந்து இஸ்ரேல் பதிலடியாக அப்பாவி பொதுமக்களின் கூடாரங்கள் மீது தாக்குதல் நடத்தியதில் 35க்கும் அதிகமானோர் இறந்திருக்கின்றார்கள். இதனால் இஸ்ரேல் ஹமாஸிற்கு இடையிலான யுத்த நிலைமை மீண்டும் பரபரப்பினை எட்டியுள்ளது. இந்நிலையில் பலஸ்தீன் தலைமை அமைச்சரும் வெளியுறவு அமைச்சருமான முகமது முஸ்தபாவுடன் ஐரோப்பிய கவுன்சில் தலைவர் மைக்கேல் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் கூறுகின்றன. இந்த பேச்சுவார்த்தையில் இயன்றளவில் போர் நிறுத்தம் செய்யப்பட வேண்டும், நிபந்தனையின்றி பணைய கைதிகள் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும், மனிதநேய உதவி தடையின்றி வழங்கப்பட வேண்டும் என்று மைக்கேல் வலியுறுத்தினார். இரு நாடுகள் தீர்வு திட்டத்தை நனவாக்க ஐரோப்பிய ஒன்றியம் பாடுபடும். இந்த பிரதேசத்தின் அமைதியை நனவாக்குவதற்கான ஒரே ஒரு தீர்வு இதுவாகும் என்றும் அவர் தெரிவித்தார். பல 10 ஆண்டுகளில் சுதந்திரத்திற்கான போராட்டம் மற்றும் சர்வதேச சமூகத்தின் முயற்சியுடன் சுதந்திரமான இறையாண்மை வாய்ந்த பலஸ்தீன் நாட்டை உருவாக்குவதற்கு பலஸ்தீன் முன்னெப்போதும் விட நெருங்கியதாக இருக்கின்றது என்றும் முகமது முஸ்தபா தெரிவித்தார். இதேவேளை பலஸ்தீனுக்காக நாம் தொடர்ந்தும் குரல் எழுப்ப வேண்டும் என்று ஸ்பெயின் வெளியுறவு அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஸ்பெயின் வெளியுறவு அமைச்சர் யோஸ் மானுவல் அல்ட்ரேஸ் தனது ஐரிஸ் மற்றும் நோர்வே சகாக்களுடன் ஸ்பெயினில் ஒரு செய்தியாளர் மாநாட்டில் உரையாற்றிய போது இதனை கூறியிருக்கின்றார். நேற்று நடந்த குண்டுவெடிப்பு அப்பாவி பலஸ்தீனிய குடிமக்கள் கொல்லப்பட்ட இன்னும் ஒரு நாள் என்று கூறியுள்ளார். எங்கள் மூன்று நாடுகளும் நீண்ட காலமாக ஒரு உடனடி போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்து வருவதையும் இது வலியுறுத்தி இருக்கின்றது. காசாவில் தற்போது நடந்த தாக்குதலானது சர்வதேச நீதிமன்றத்தால் எடுக்கப்பட்ட ஒரு முடிவிற்கு பிறகு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இஸ்ரேல் தரப்பிற்கு மீண்டும் நான் நினைவுபடுத்த விரும்புகின்றேன், நீதிமன்ற தீர்ப்பிற்கு கட்டுப்படுவதென்பது அனைத்து தரப்பினருக்கும் பிணைப்பு மற்றும் கட்டாயமாகும். இந்த நேரத்தில் உடனடி போர் நிறுத்தத்திற்கு மட்டுமல்ல, சர்வதேச சட்டம் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபைக்கு ஆதரவாகவும் நாங்கள் குரல் எழுப்ப வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன் என்று அவர் கூறுகின்றார். இஸ்ரேலுக்கான தனது எதிர்ப்பினை வெளிப்படுத்தி வருகின்ற ஸ்பெயின் வெளியுறவு அமைச்சர் யோஸ் மானுவல் அல்ட்ரேஸ் முன்னதாக இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை ஏற்றிச் செல்கின்ற கப்பல்களை ஸ்பெயின் துறைமுகங்களில் நிறுத்துவதற்கு இனி தனது நாடு அனுமதிக்காது என்று அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இதேவேளை ரஃபா குண்டுவெடிப்பு என்பது குற்றங்களிலும் குற்றம் என்று பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் ஹேலண்ட் ஆகியோர் தேடப்படும் குற்றவாளிகளாக மாற வேண்டும் என்று முன்னாள் UNRWA செய்தி தொடர்பாளர் கூறுகின்றார். நேற்றிரவு ரஃபாவில் உள்ள கூடார முகாம் மீது குண்டு வீசி தாக்கப்பட்டதை தொடர்ந்து சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் உள்ள முக்கிய 3 நீதிபதிகள் இந்த தாக்குதல்களை பற்றி உலகின் பிற நாடுகளைப் போலவே திகிலடைந்துள்ளார்கள் என்றும் அவர் கூறியுள்ளார். மே 20 அன்று பல மாதங்கள் ஆதாரங்களை சேகரித்த பிறகு ICC வழக்கறிஞர் ஹரீம் கான் பிரதமர் நெதன்யாகு மற்றும் பாதுகாப்பு மந்திரி ஜோ காலண்ட் மற்றும் ஹமாஸ் தலைவர்களுக்கு கைது வாரண்டுகளை கோருவதாக அறிவித்தார். நாம் இப்போது ஹேலண்ட் மற்றும் நெதன்யாகுவிற்கு எதிரான கைது வாரண்டுகளுடன் முன்னேறப் போகின்றோம் என்று பிரார்த்தனை செய்வோம். அவர்கள் இப்போது தேடப்படுகின்ற போர் குற்றவாளிகளாக மாற வேண்டும் என்றே கூறப்படுகின்றது. இனப்படுகொலை மாநாட்டை அப்பட்டமாக புறக்கணிப்பதை நாங்கள் இப்போது காண்கின்றோம். இனப்படுகொலை மாநாட்டிற்கு விதிவிலக்கு இல்லை, சாக்குகள் இல்லை, இது குற்றங்களின் குற்றமாகும் என்று கூறியுள்ளார். இதேவேளை இஸ்ரேலின் பலஸ்தீனிய குடிமகனும் இஸ்ரேலிய நெசட்டில் சட்டமன்ற உறுப்பினருமான ஐடா டூமா ஸ்லிம்மான் ரஃபா மீதான சமீபத்திய தாக்குதலை அடுத்து பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அரசாங்கத்தை பைத்தியக்கார அரசாங்கம் என்று விமர்சித்திருக்கின்றார். அவர்களின் பழிவாங்கும் தன்மைக்காக வன்மையாக கண்டித்திருக்கின்றார். கடைசியாக ரஃபாவில் நடத்திய தாக்குதலில் நூற்றுக்கணக்கானோர் கொல்லப்பட்டதோடு பலர் காயமடைந்தனர். இந்த முறை இஸ்ரேல் பாதுகாப்பான பகுதியாக அறிவித்து இடம்பெயர்ந்த குடியிருப்பாளர்களின் அடர்த்தியான பகுதிகளில் குண்டு வெடிப்புகளை மேற்கொண்டது. ரஃபாவிற்குள் நுழைவது மற்றொரு கடுமையான மனிதாபிமான பேரழிவுக்கு வழிவகுக்கும் என்று நாங்கள் முன்னதாக எச்சரித்தோம் என்றும் அவர் கூறுகின்றார். ஒரு அப்பாவி பொதுமக்களுக்கு தீங்கு விளைவிக்கும் எந்த தாக்குதல்களையும் இஸ்ரேல் நிறுத்த வேண்டும் என்ற சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் தெளிவான கோரிக்கைகள் விதிக்கப்படுவதாக அவர் கூறினார். இந்த இரத்த களரி அரசாங்கம் தீர்ப்பின் அனைத்து உத்தரவுகளுக்கும் கீழ்ப்படியவை மறுக்கின்றது. மேலும் பைத்தியக்காரத்தனத்தையும் பழிவாங்கும் தன்மையையும் ஒரு புதிய குற்றவியல் நிலை கொண்டு செல்கின்றது என்றும் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஏப்ரல் மாதம் காசா பகுதியில் 32 குழந்தைகள் உட்பட 44 பலஸ்தீனிய பொதுமக்களை கொன்ற 3 இஸ்ரேலிய தாக்குதல்கள் குறித்து விசாரிப்பதற்காக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தை ICC Amnesty International வலியுறுத்துகின்றது. இந்த தாக்குதல்களில் ஏப்ரல் 16 அன்று மகாசி அகதிகள் முகாமில் பூஸ்பால் விளையாடுகின்ற குழந்தைகளை கொன்ற தாக்குதலும், ஏப்ரல் 19 மற்றும் 20ஆம் தேதிகளில் ரபாவில் உள்ள குடியிருப்பு கட்டிடங்கள் மீது 2 தாக்குதல்களும் அடங்கும் என்று உரிமைகள் குழு தெரிவித்துள்ளது. 3 நிகழ்வுகளிலும் பாதிக்கப்பட்ட இடங்களில் அல்லது அதை சுற்றியுள்ள இராணுவ இலக்குகளுக்கு எந்த ஆதாரமும் இல்லை, முன் எச்சரிக்கைக்கான அறிகுறியும் இல்லை என்று குழு கூறுகின்றது. எங்கள் கண்டுபிடிப்புகள் இஸ்ரேலிய இராணுவத்தின் சட்டவிரோத தாக்குதல்களுக்கு முக்கியமான ஆதாரங்களை வழங்குகின்றன. ஏனெனில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் வழக்கறிஞர் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு உட்பட மூத்த இஸ்ரேலிய மற்றும் ஹமாஸ் அதிகாரிகளுக்கு கைது வாரண்டுகளுக்கும் விண்ணப்பித்துள்ளார் என்றும், இஸ்ரேலிய ராணுவம் ரஃபாவில் தனது தரை ஊடுருவலை தொடர்ந்து அதிகரித்து வருவதால் இந்த வழக்குகள் உடனடி போர் நிறுத்தத்தின் அவசர தேவையை விளக்குகின்றன என்றும் அம்னஸ்டி இன்டர்நேஷனலின் ஆராய்ச்சி வக்கீல், கொள்கை மற்றும் பிரச்சாரங்களுக்கான மூத்த இயக்குநர் எரிகா குவாரா ரோசஸ் கூறுகின்றார். இதேவேளை பெல்ஜிய வெளியுறவு அமைச்சர் பலஸ்தீன் அதிகாரத்தை அமைதிக்கான பங்குதாரர் என்று தெரிவித்துள்ளதோடு மற்றும் எதிர்கால பலஸ்தீனிய அரசை வழிநடத்துகின்ற அமைப்பை சீர்திருத்த முயற்சிகளுக்கு உதவ தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார். பெல்ஜியம் பலஸ்தீனியர்களுக்கான உரிமைகள் மற்றும் சுதந்திரங்களுக்கான அங்கீகாரத்திற்காக பாடுபடுகின்றது என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.